அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கவிருப்பது சேலம் மாவட்டம் நடுவலூர் கிராமத்தில் வேளாண் அலுவலராக பணியாற்றி ஓய்வு பெற்ற பின் விவசாயத்தில் ஈடுபட்டு வரும் திரு கைலாசம் அவர்களை. இவர் 18 ஏக்கர் நிலத்தில் குறைவான பாசன நீரை பயன்படுத்தி மஞ்சள், மரவள்ளி மற்றும் மக்காச்சோளம் ஆகிய பயிர்களை சாகுபடி செய்து வருகிறார். இவர் கூறும் தகவல்களை இப்பொழுது பார்ப்போமா?
எனக்கு ஒரு 15 ஏக்கர் நிலம் இருக்கிறது. அதில் நான் 1 ஏக்கர் மஞ்சள், 4 ஏக்கர் மரவள்ளி, 10 ஏக்கர் மக்காச்சோளம் இந்த பயிர் இந்த வருஷம் செஞ்சுருந்தேன். இந்த வருஷம் போதிய மழை இல்லை. கடந்த ஒரு 7-8 ஆண்டுகளாக மழை படிப்படியாக குறைந்து இந்த ஆண்டு ஒரு போக சாகுபடிக்கு கூட மழை பற்றாத நிலைமை ஏற்பட்டு விட்டது. இருந்தாலும் இருக்கக்கூடிய கிணத்து தண்ணீரை வைத்து மக்காச்சோளம், மரவள்ளி, மஞ்சள் இதை நான் பயிர் செஞ்சுருக்கிறேன். இப்போ இந்த மஞ்சள் சாகுபடி பற்றி என்னுடைய தொழில்நுட்பத்தை நான் சொல்கிறேன். இப்போ 1 ஏக்கர் நான் மஞ்சள் பயிர் பண்ணியிருக்கிறேன்னா அது வந்து ஃபஸ்ட்டு 5 கலப்பையில் 2 உழவு ஓட்டுவோம். அடுத்தது கொக்கி கலப்பை 9 கலப்பை கொண்ட அதில் வந்து ஒரு உழவு ஓட்டி, அதுக்கு பின்னாடி ரொட்டாவேட்டர் அதில் நாங்கள் ஓட்டி பரம்பு சமப்படுத்துவோம். அதுக்கு பின்னாடி பார் உழவு ஓட்டுவோம். பாரினுடைய அளவு வரிசைக்கு வரிசை 2 அடியும் 2 அடி இடைவெளியில் பார் உழவு ஓட்டுவோம். அந்த பார் உழவில் விதை மஞ்சள் நாங்கள் ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கக்கூடிய விதை மஞ்சளை நாங்கள் சோயிங் பண்ணுவோம். அந்த மஞ்சள் வந்து ஒரு மஞ்சளுக்கு இன்னொரு மஞ்சளுக்கு இடைவெளி 6 அடி, அதாவது 15 சென்டிமீட்டர். அந்த இடைவெளியில் அந்த மஞ்சளை வந்து நாங்கள் பாரில் தண்ணி விட்டு அந்த ஈரத்திலேயே மஞ்சளை வந்து நாங்கள் சோயிங் பண்ணுவோம். அந்த பார்வ ஓட்டத்துக்கு முன்னாடி நாங்கள் தொழு உரம் 1 ஏக்கருக்கு 10 டிப்பர், டிராக்டர் டிப்பரில் 10 டிப்பர் நாங்கள் தொழு உரம் அதை போட்டுட்டு அதுக்கு பின்னாடி தான் பார்வ ஓட்டுவோம். அதுக்கு பின்னாடி நம்ம தண்ணி விட்டு அந்த மஞ்சள் அரைவடி 15 சென்டிமீட்டர் இடைவெளியில் மஞ்சளை நாங்கள் விதைப்பு செய்வோம். அந்த மஞ்சளுடைய டூரேஷன் அந்த வயது பார்த்திங்கன்னா 10 மாதம். அந்த மஞ்சள் சாகுபடி பண்ணின உடனேயே களைகள் வராமல் இருக்கிறதுக்கு நாங்கள் பாசலின் அப்படிங்கிற களைக்கொல்லி மருந்தை வந்து நாங்கள் ஏக்கருக்கு 1 லிட்டர் அந்த வீதத்தில் நாங்கள் பயிர் அந்த நாங்கள் களைக்கொல்லியை பயன்படுத்தும் போது பயிர் செஞ்ச 1 மாதம் வரைக்கும் களைகள் வந்து முளைக்காமல் அது கட்டுப்படுத்தும். அதுக்கு பின்னாடி களைகள் வரும்போது நம்ம லேபரை வச்சு நம்ம களை எடுப்போம். அந்த ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா எங்கள் மண்ணுக்கு வந்து நாங்கள் தண்ணி பாய்ச்சிட்டு வருவோம்.
அடுத்தது வந்து உரமிடுதல். உரமிடுதல் வந்து மஞ்சள் வச்சு ஒரு 3 மாதம் கழித்து ஒரு ஏக்கருக்கு 4 மூட்டை டிஏபி, 4 மூட்டை பொட்டாஸ், 2 மூட்டை யூரியா, 2 மூட்டை வேப்ப புண்ணாக்கு, இதை எல்லாத்தையுமே மிக்சிங் பண்ணி அந்த பாரில் வந்து சென்டரில் நாங்கள் போட்டு நாங்கள் ஆட்களை வச்சு அந்த நாங்கள் பாரு அந்த மண்ணை எடுத்து போட்டு அந்த மஞ்சளுக்கு வந்து உரம் கிடைக்கிற மாதிரி அதை மூடிட்டு தண்ணி விடுவோம். அடுத்த 2 மாதம் கழித்து டிஏபி 2 மூட்டை, 2 மூட்டை பொட்டாஸ், 2 மூட்டை அமோனியம் சல்பேட், இதை மிக்சிங் பண்ணி அது மீண்டும் இரண்டாவது மேல் உரமாக நாங்கள் கொடுப்போம். உரம் பொறுத்த வரைக்கும் மஞ்சளுக்கு அவ்வளோதான் நம்ம பண்ணுறது. அப்புறம் 15 நாளைக்கு ஒருக்கா நம்ம தேவையான போது தண்ணி பாய்ச்சிட்டு வரோம். இந்த பயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இலைப்புள்ளி நோய், இலைக்கருகல் நோய், இது வந்து நம்ம மஞ்சளுக்கு வந்து எவர் இயர் வந்து வரக்கூடிய நோய் அறிகுறிகள். அதுக்கு நம்ம மருந்து அடித்து கட்டுப்படுத்துகிறோம். இதில் வந்து பூச்சி தாக்குதல் எதுவுமே அதிகம் இருக்காது. 10 மாதம் கழித்து பார்க்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா எனது 9 மாதம் முடிஞ்சு போச்சு. 9 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னொரு 15-20 நாளில் இந்த தாள்லாம் பச்சையாக இருக்கிறது பூரா எல்லாம் சுத்தமாக காஞ்சிரும். இந்த தாள் பூரா காஞ்சி போச்சுன்னா மஞ்சள் அறுவடைக்கு தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போவே வந்தாச்சு. இருந்தாலும் இந்த தாள்லாம் பச்சையாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் அது மஞ்சள் முத்தாத நிலமையில் இருக்குது. இன்னொரு 15 to 20 நாளில் இந்த தாள் பூரா காஞ்சி போய் மஞ்சள் முத்திரும். அதுக்கு பின்னாடி இந்த மஞ்சள் தாளை நாங்கள் வந்து ஆட்களை வச்சு இதை அறுத்து அப்புறப்படுத்திட்டு அதுக்கு பின்னாடி கிழங்கு தோன்ற மாதிரி நம்ம கொந்தாளத்தில் ஆட்களை வச்சு நம்ம மஞ்சளை நம்ம எடுத்துடுறோம். அறுவடை பண்ண உடனே பச்சையாகவே வந்து வெளி வியாபாரிகள் வந்து இங்கே அந்த ஒரு ரேட்டு பேசி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பச்சை மஞ்சளாக நம்ம விற்பனை செய்யலாம். இல்லை அப்படின்னா இந்த மஞ்சளை நம்ம எடுத்து வச்சுருந்து நம்ம அதுக்குன்னு தனியாக பாயிலிங் மிஷின் டிராக்டரில் செட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த மிஷினை கொண்டு வந்து நம்ம இந்த மஞ்சளை உருண்டையை தனியாகவும் அந்த விரலை தனியாகவும் நம்ம பாயில் பண்ணுறோம். அப்படி பாயில் பண்ண பின்னாடி அதை வந்து நம்ம சிமெண்டை காலத்துலேயோ அல்லது இந்த மாதிரி வயலில் வெறும் மண்ணை வந்து சமப்படுத்திட்டு அதில் நம்ம வந்து ட்ரை பண்ணுறோம். அது 15 to 20 நாள் அது வந்து காயணும். அந்த காஞ்ச பின்னாடி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம எப்போ ரேட்டு அதிகமாக கிடைக்குதோ, நம்ம மார்க்கெட்டிங் சென்டரில் வந்து எப்போ ரேட்டு அதிகமாக கூடுதலாக கிடைக்குதுன்னு நினைக்கிறோமோ அப்போ அந்த மஞ்சளை எடுத்து நம்ம பாலிஷ் பண்ணுறோம். பாலிஷ் பண்ணுறதுக்கு தனியாக அது டிராக்டரில் செட் பண்ணி மிஷின் வச்சுருக்காங்க. அது வந்து இண்டிவிஜுவல் விவசாயியை வச்சிருக்க முடியாது. ஏன்னா அது பல லட்ச ரூபாய் உள்ள அந்த மிஷினு. அதனால் ஒருத்தர் வச்சுக்கிட்டு பல இடத்துக்கு போய் அது வந்து பாலிஷ் பண்ணி தராங்க. அந்த மிஷினை கொண்டு வந்து பாலிஷ் பண்ணி நம்ம மூட்டை பிடிச்சி மார்க்கெட் சென்டருக்கு கொண்டு போய் நம்ம வந்து அதை இப்போ ஆத்தூரில் பார்த்தீங்கன்னா ACMS agriculture cooperative marketing society இருக்குது, அங்கே கொண்டு போகிறோம். அல்லது ஈரோடு ரெகுலேட்டர் மார்க்கெட் கமிட்டி இருக்குது. அந்த மாதிரி எங்கே நமக்கு வந்து ரேட்டு கூடுதலாக கிடைக்குதுன்னு தெரிஞ்சு அங்கே கொண்டு போய் நம்ம மார்க்கெட் பண்ணுறோம். இந்த பயிர் வந்து கவர்மெண்ட்டில் விலை நிர்ணயம் இல்லைங்கிற ஒரு குறையை தவிர மற்றபடி தண்ணி உள்ள விவசாயிகள் அனைவருமே மஞ்சள் சாகுபடி செஞ்சால் இப்போ நான் சொன்ன மாதிரி 15 டன் ஆவரேஜ் ஈல்டு கிடைக்கும். அந்த 15 டன்னினுடைய டோட்டல் வேல்யூ 2 லட்ச ரூபாய். 50,000 ரூபா செலவு போயிட்டா கூட 1.5 லட்ச ரூபா ஒரு ஏக்கர் வந்து கிடைக்கும் 10 மாத பயிர்.
தண்ணி இருந்து இந்த மஞ்சள் பயிரை வந்து விவசாயிகள் சிறந்த முறையில் பயிர் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வருவாய், நல்ல வருவாய் கிடைக்கும். அவங்க வந்து வாழ்க்கையில் முன்னேற்றமாக இருக்கும். மரவள்ளி பயிர் பண்ணும்போது முதல்ல நம்ம அஞ்சு கலப்பை கொண்டு 2 தடவை உழவு ஓட்டிடுறோம். அதுக்கு பின்னாடி கொக்கி கலப்பையில் ஒரு தடவை உழவு ஓட்டுறோம். அதுக்கு பின்னாடி ரொட்டாவேட்டரில் உழவு ஓட்டி நிலத்தை வந்து சமப்படுத்துகிறோம். அதுக்கு பின்னாடி மாட்டு எருவு வந்து டிராக்டர் டிப்பரில் 10 வண்டி தொழு உரம் வந்து நம்ம போட்டு பார் உழவு ஓட்டுறோம். அந்த பார் உழவுனுடைய இடைவெளி ஒரு வரிசைக்கு வரிசை 3 அடியும் செடிக்கு செடி 3 அடியும் இந்த இடைவெளியில் தான் நம்ம பயிர் பண்ணுறோம். ஸோ பார் உழவு வந்து 3 அடி, பயிருக்கு பயிர் 3 அடி இடைவெளியில் பார் உழவு ஓட்டுறோம். ஓட்டின பின்னாடி நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த மரவள்ளி குச்சியை நம்ம கரணைகளாக நறுக்கி நம்ம அந்த 3 அடி வரிசைக்கு வரிசை 3 அடி இடைவெளியில் நம்ம ஊன்றோம். தண்ணி விட்டு அந்த ஈரத்தில் நம்ம பயிர் சாகுபடி பண்ணுறோம். அந்த பயிர் சாகுபடி பண்ண உடனே ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாதம் களை வராமல் இருக்கிறதுக்கு பெண்டிமெத்திலின் அப்படிங்கிற களைக்கொல்லியை நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது ஒரு மாதம் களை இல்லாமல் இருக்கும். அதுக்கு பின்னாடி களைகள் வரும்போது நம்ம ஆட்களை வச்சு நம்ம களை எடுத்துக்கிறோம். மண்ணுக்கு தகுந்த மாதிரி 15 நாளைக்கு ஒருக்கா அல்லது 20 நாளைக்கு ஒருக்கா நம்ம தண்ணி பாய்ச்சினா போதும். இந்த மரவள்ளி 10 மாத பயிர். இந்த ஜனவரி பிப்ரவரி இதில் வந்து நம்ம சாகுபடி பண்ணக்கூடிய சீசனு. இதிலிருந்து 10 மாதம் கழித்த உடனே நம்ம அறுவடை பண்ணுறோம். இந்த மரவள்ளியில் பார்த்திங்கன்னா ரகங்கள்லாம் குங்கும ரோஸ் இருக்குது, ஒயிட் ரோஸ் இருக்குது, வெள்ளை தாய்லாந்து, கருப்பு தாய்லாந்து, முல்லைவாடி, ஸ்ரீ ஜெயா, பர்மா இப்படிப்பட்ட ரகங்கள் இருக்குது. அது இல்லாமல் எங்கள் பகுதி ஆத்தூர் பகுதியில் வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தினுடைய மரவள்ளி ஆராய்ச்சி நிலையம் இருக்குது. அவங்க ஏத்தாப்பூர் 1 அப்படிங்கிற ரகத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஸ்ரீ ஜெயா அப்படிங்கிறது கேரளா மாநிலத்தினுடைய திருவனந்தபுரத்தில் அங்கே மரவள்ளி ஆராய்ச்சி நிலையத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ரகம். அது பியூர்லி ஃபுட் பர்பஸுக்காக விளையக்கூடிய அந்த ரகம். அது முழுக்க அது கேரளாவுக்கு தான் அது ஃபுட் பர்பஸுக்காக அனுப்புகிறாங்க. மற்றபடி குங்கும ரோஸு, பர்மா இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபுட் பர்பஸுக்காகவும் சிப்ஸு போடுறதுக்கும் நம்ம பயன்படுத்துகிறோம். வெள்ளை தாய்லாந்து, கருப்பு தாய்லாந்து, இந்த முல்லைவாடி ரகங்கள்லாம் இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்காக போகக்கூடியது. நான் பயிர் பண்ணிருக்கிறது வெள்ளை தாய்லாந்து. இந்த வெள்ளை தாய்லாந்து 10 மாதம் முடிந்து இப்போ அறுவடை நிலைமைக்கு இருக்குது, அறுவடை நிலையில் இருக்குது. இன்னொரு 15 நாளாக நான் இதை அறுவடை பண்ணிடுவேன். இதை வந்து நம்ம இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் தான் அனுப்ப போகிறோம். இது ஃபுட் பர்பஸுக்காகவோ சிப்ஸுக்கோ பயன்படாது. அப்படி பண்ணும்போது நமக்கு 28 பாயிண்ட்டுக்கு க்ளோசிங் பாயிண்ட்டு, அந்த அதிகபட்ச பாயிண்ட்டு அது எனக்கு கிடைச்சிருது. இன்றைக்கி அந்த அறுவடை பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்டு 250 ரூபா அந்த மாதிரி ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி இதுக்கு பூச்சி நோய் இந்த மரவள்ளியில் தாக்கிறது கிடையாது.
அதனால் அந்த பூச்சி நோய் கட்டுப்படுத்தக்கூடிய செலவு நமக்கு இல்லை. நேரடியாக அது வந்து மழை பெஞ்சால் அந்த தண்ணி போதும், மழை இல்லைன்னா கிணத்து தண்ணி வச்சு நம்ம பாய்ச்சிட்டு வரோம். 10வது மாதம் 10 மாதம் முடிஞ்ச பின்னாடி நம்ம அறுவடை பண்ணுறோம். அந்த அறுவடை பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு ஆவரேஜ் ஈல்டு 150 மூட்டை, 75 கிலோ கொண்ட 150 மூட்டை நமக்கு மகசூல் கிடைக்குது. இந்த வெள்ளைத்தாயை வந்து நம்ம இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்கு சேகோ ஃபேக்ட்ரிக்கு அனுப்புகிறேன். இப்போ நான் பாயிண்ட்டு போய் போட்டு பார்க்கும்போது 29 பாயிண்ட் வருது. ஒரு பாயிண்ட்டுக்கு 250 ரூபான்னு சேகோ ஃபேக்ட்ரி ஓனர்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் பாயிண்ட்டு 28 பாயிண்ட்டு, 29 பாயிண்ட் எனக்கு வந்தால் கூட 28க்கு தான் அவங்க பணம் தருவாங்க. ஒரு பாயிண்ட்டு 250 ரூபானா 28 பாயிண்ட்டுக்கு 7000 ரூபாய் ஆகுது. ஒரு டன்னு, ஒரு மூட்டையினுடைய வெயிட் வந்து 75 கிலோ. அப்போ ஒரு டன்னுக்கு 13.3 மூட்டை வருது. அந்த 7000 ரூபாயை 13.3 மூட்டையால் வகுக்கும்போது நமக்கு 520 ரூபா ஏறத்தாழ நமக்கு ஒரு மூட்டைக்கு ரேட்டு கிடைக்குது. அதில் அந்த டிரான்ஸ்போர்ட்டு, லேபர் சார்ஜ், அந்த புடுங்கு கூலி இதெல்லாம் மில்லுக்காரங்களே எடுத்துக்கிறாங்க. அது ஒரு மூட்டைக்கு 80 ரூபா எடுத்துக்கிறாங்க. ஸோ 520ல் 80 ரூபா அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா 440 ரூபா எனக்கு ஒரு மூட்டைக்கு நெட் ப்ராஃபிட்டாக கிடைக்குது. அப்போ எனக்கு ஆவரேஜ் ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 150 மூட்டை, ஒரு நல்லா தண்ணி பாஞ்சி நல்லா ஈல்டு வந்தால் 150லேருந்து 200 220 மூட்டை வரைக்கும் வரும். ஆனால் ஆவரேஜ் எப்படியும் ஒரு 150 மூட்டை எனக்கு குறையாது. அந்த 150 மூட்டை எனக்கு கிடைக்கும்போது 440 ரூபா கணக்கு போட்டோம்னா ஒரு 65,000 ரூபா நெட்டாக எனக்கு வந்து டோட்டலாக கிடைக்கும். இந்த விலை நிர்ணயங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதை வந்து அரசு செஞ்சு கொடுத்தாங்கன்னா விவசாயிகள் வந்து ஒரு எதுவும் சிரமம் இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஈஸியாக பயிர் செய்யக்கூடிய ஒரு பயிர். அந்த தண்ணி உள்ள விவசாயிகள் இதை வந்து நீங்கள் பயிர் செஞ்சு பலனடையலாம்.
நான் வந்து முன்னாடி வந்து சாமை, நெல், இந்த மாதிரி கொள்ளு, எள் இந்த மாதிரி பயிர் தான் நான் பண்ணின்னு வந்தேன். அது சரியான வருமானம் வந்து எனக்கு கிடைக்கல, குடும்பத்துக்கு தேவையான வருமானம் கிடைக்கல. வருஷத்துக்கு ஒரு டைமு தான் அது ஒரு பாகம் தான் எடுக்க முடியும் சாமை எள்ளெல்லாம். அது சரியான வருமானம் குடும்பத்துக்கு தேவையான எல்லா ஒரு செலவுக்கும் அது கிடைக்கல. கொஞ்ச காலமாக நான் வந்து வெளியில் வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தேன். வெளியிலன்னா இது மேஸ்திரி வேலை போய் செஞ்சேன், கொத்தனார் வேலை. அங்கேயும் போயிட்டு வெயிலில் கஷ்டப்படணும், ரொம்ப கஷ்டமான வேலை அதுவும். அதனால எனக்கு ரொம்ப ரொம்ப மருத்துவ செலவு வந்து நிறையா உடம்பு கெட்டு ஆகி மருத்துவ செலவு தான் வந்துச்சு. அதனால நிலையான ஒரு வருமானம் எடுக்கணும் அப்படின்றதுக்காக முன்னாடி வந்து நெல்லிமாத்தூர்னு ஒரு ஊரில் வந்து பண்ணியிருந்தாங்க. சின்ன வயசுலேருந்தே எனக்கு அது பட்டு தொழில் செய்கிறது அது பார்த்தோன்னே இந்த புழு வளர்க்குறத வச்சு இது ஆர்வமாக இருந்துச்சு எனக்கு, இது மாதிரி செய்யணும் அப்படின்ட்டு. சின்ன வயசுலேருந்தே இந்த மல்பெரி பயிர் வந்து பண்ணணும் அப்படின்ட்டு செரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் போய் நானே அவங்க அதிகாரிகளை போய் பார்த்து கேட்டேன். எனக்கு வந்து இந்த மாதிரி நான் செய்கிறேன், நான் ஆர்வமாக நான் செய்கிறேன் அப்படின்னு நானே போய் கேட்டு அவங்கள கூட்டின்னு வந்து தோட்டத்தை காமிச்சு அப்புறம் குச்சியை வந்து எடுத்துன்னு போய் நட்டான்.
3 அடி வாய்க்கால், 2க்கு 2 5 அடி இடைவெளி நெட்டு பராமரிச்சுட்டு வந்தோம். ஒரு 6 மாதம் அதில் வந்து 6 மாதத்துக்கு வருமானம் கிடையாது. ஒரு தடவை நெட்டோம். அதில் வந்து ஊடு பயிராக நான் வந்து பீட்ரூட்டு போட்டு நான் அதுலேருந்து வருமானம் வந்துச்சு எனக்கு கொஞ்சம். அதை வச்சு அப்புறமா கொஞ்சம் வருமானம் அதில் வந்ததுலேருந்து அப்புறம் செட்டு கட்டா வந்து சொந்தமாக இருக்கிற நிலத்துல இருக்கிற மரங்க, மூங்கில் இதெல்லாம் வச்சு நானே சொந்தமாக ஒரு செட்டு போட்டேன். செட்டு போட்டு செஞ்சுன்னு வந்தேன். அது கொஞ்ச நாள் தான் இருந்தது. அது அப்புறம் அது ஃபால் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இது மாதிரி செட்டு இல்லாமல் கஷ்டப்படுற போதும் பூமி ட்ரஸ்ட்லேருந்து வந்தாங்க சாருங்க. வந்து நபார்டு பூமி ட்ரஸ்ட் மூலமாக எங்களுக்கு வந்து செட்டு கட்டி கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நான் செய்கிறேன் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கால் போடும் போதும் ஒரு அமௌண்ட் கொடுத்தாங்க. மேலே 1 10 செவரு, அதுக்கப்புறம் ஒரு அமௌண்ட்டு அப்படியே தொடர்ந்து முடிக்கிற வரைக்கும் நல்லா உதவிகரமாக எங்களுக்கு வந்து காசு கொடுத்து 93,000 ரூபாய் எங்களுக்கு வந்து உதவி பண்ணாங்க. மானியமாகவே 93,000 ரூபாய் எங்களுக்கு கொடுத்தாங்க. யாருக்கும் எந்த ஒரு கமிஷனோ எதுவுமே நாங்கள் கொடுக்கல. எல்லாமே எங்களுக்கு அவங்க நல்லபடியாக செஞ்சு கொடுத்தாங்க. 1.5 ஏக்கர் நான் பயிர் பண்ணின்னு இருக்கிறேன். அதில் வந்து மாதம் 100 மூட்டை 150 மூட்டை குறையாமல் நான் வச்சு செஞ்சுன்னு வரேன். அப்புறமா எனக்கு செரிகல்ச்சரில் வந்து நடவு மானியம்னு சொல்லிட்டு 10,500 ரூபா கொடுத்தாங்க. மனை மானியம் கொடுத்தாங்க. அதுக்கு 63,000 ரூபா மனைக்கு மானியமாக கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா ரேக் மானியம் 52,000 ரூபா பொருள், பவர் வீடர், மற்ற நெட்ரிக்காய், ப்ரெஸ் கட்டரு, இது எல்லாமே எங்களுக்கு நல்லா உதவி கொடுத்தாங்க. எல்லாமே தொழில்நுட்பம் ஆலோசனைன்னு பார்த்தீங்கன்னா இப்போது முன்னாடி வந்து நல்லா சிறப்பாக வந்து சுலைமான் ஒரு சார் இருந்தார் இன்ஸ்பெக்டரு. அவர் வந்து எனக்கு நல்லா நல்ல நிலைமை நல்லா சொல்லி கொடுத்து நல்லா இது பண்ணார். நான் அது அவர் சொல்லி கொடுத்ததுனால தான் நான் வந்து இப்போ நல்லா என்னை வளர்த்தி விட்டு நல்லா முறையில் செஞ்சுன்னு வரேன். இப்போ வந்து மற்ற விவசாயி நிறைய பேர் இப்போ செடி நட்டுருக்காங்க. அவங்கள வந்து செட்டு கட்ட முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது மூலமாக இந்த நபார்டு இந்த மாதிரி செரிகல்ச்சர் மூலமாக அந்த மாதிரி செட்டு அவங்களுக்கெல்லாம் செட்டு கட்டி கொடுத்தா நல்லாயிருக்கும். நல்லபடியாக அவங்களும் செய்வாங்க. அதே மாதிரி ஸ்டாஃபுங்களை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டு ஸ்டாஃபுங்களை வந்து அவங்களுக்கு ட்ரைனிங்கெல்லாம் கொடுத்து செய்ய வச்சா இன்னும் சிறப்பாக செய்வாங்க. மலைவாழ் மக்கள் ரொம்ப கேரளா கர்நாடகான்னு போய் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு இங்கேயே ஒரு சிறப்பான வாழ்வாதாரம், இங்கேயே வந்து ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்தா இன்னும் நல்லா சிறப்பாக வந்து கஷ்டப்படாமல் இங்கேயே நிலத்துலேயே வருமானம் எடுத்து நல்லபடியாக செய்வாங்க. அதே மாதிரி சொட்டு நீர் போட்டு கொடுத்தா தண்ணி கொஞ்சம் பற்றாக்குறை இருக்குது. அதே மாதிரி சொட்டு நீர் போட்டு கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லா செய்யலாம். இப்போ இந்த முறை இப்போ தண்ணி வந்து பற்றாக்குறை இருக்கிறதுனால 2 ஏக்கர் பயிரில் வந்து இப்போ 1 ஏக்கர் தான் பண்ண முடியுது. தண்ணி பாய்ச்சறதுனால தண்ணி நிறைய வேஸ்ட் ஆகுது. அதே சொட்டு நீர் போட்டு கொடுத்தா அந்த 2 ஏக்கரும் நான் பயிர் பண்ணி நல்ல ஒரு வருமானம் எடுக்குவேன். மழைக்கு வந்து நான் போய் சொட்டு நீர் போட்டு கொடுக்க சொல்லி கேட்டேங்க. மழைக்கே சொட்டு நீர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்ன காரணம்? இது வந்து அந்த அதிகாரிங்க வந்து அது கொஞ்சம் எங்களுக்கு வந்து அந்த ஹெல்ப் பண்ணணும், போட்டு கொடுத்து ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும். அடுத்ததாக வந்து இது முட்டை வந்து நாங்கள் முதல்ல வந்து முட்டை வாங்கின்னு வந்து உற்பத்தி பண்ணோம். முட்டை வாங்கின்னு வந்து தான் நாங்கள் இலையை வந்து பறித்து கட் பண்ணி போட்டு முதல்ல வந்து செஞ்சோம். அந்த எங்களுக்கு இங்கேயே ட்ரைனிங் கொடுத்து செய்ய வச்சாங்க. இப்போது வந்து என்னென்னா புழுவே வளர்த்தி கொடுத்துட்றாங்க. சாக்கி சென்டர்லேருந்து புழுவே எங்களுக்கு வந்து வீட்டிலே வந்து இறக்கிடுறாங்க வந்து புழுவை. அதனால முட்டை வச்சு வளர்த்தா ஒரு மாதம் ஆகுது எல்லாம் முடியறதுக்கு. இப்போ புழுவை நம்ம வாங்கின்னு வந்து வச்சா நம்மளுக்கு வேலை மிச்சம். அடியோடு வாங்கின்னு வந்து வச்சதுலேருந்து அடியோடு அறுத்து அப்படியே இலையை வந்து அப்படியே போய் வச்சிட்றோம். வேலை ரொம்ப கம்மியாகுது. இப்போது நாங்கள் வந்து முதல்ல வாணியம்பாடியில் போட்டுருந்தோம். இப்போ அங்கே கொஞ்சம் ரேட்டு பரவாயில்ல. தருமபுரி அதிகமாக வியாபாரிங்க கொஞ்சம் அதிகமாக இருக்கிறாங்க. அங்கே வந்து தருமபுரிக்கு தான் எடுத்துகிட்டு போவாங்க கூடு. இப்போது வந்து 350 ரூபா ரேட்டு போகுதுங்க. நான் வந்து 100 முட்டை வச்சேன். 100 முட்டைக்கு 80 கிலோ எடுத்தேன். 80 கிலோ எடுத்து 350 ரூபான்னு 330 ரூபா ரேட்டு போச்சு என்னோடய கூடு. அந்த தரத்தை பொறுத்து ரேட்டு. நம்ம நல்லா அதிகமாக உரம் எரு போட்டு நல்லா வளர்த்தோம்னா நல்லா தரமான கூடு வருது. ஷெட்டில் வந்து வெப்பம் ஈரப்பதம் வந்து பராமரிக்கணும். அதுதான் மெயினான விஷயம். அதில் வந்து ஏறத்தாழ குறைய இருந்தால் நோய் வரும் புழுவுக்கு. அதுதான் மெயின். வாழ்வாதாரம் அதாவது வருமானம் கம்மின்றதுனால எல்லாம் வெளியில் போகிறாங்க. அதை வந்து இங்கே வந்து ஸ்டாஃபுங்களை போட்டு நல்லா தொழில்நுட்பத்தை சொல்லி கொடுத்து அவங்களுக்கு இந்த மாதிரி சொல்லி கொடுத்தா நல்ல வருமானத்தை வந்து உருவாக்க முடியும். எல்லாமே முக்கால்வாசி பேர் வெளியில் தான் போகிறாங்க. வெளியில் போய் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது இங்கே வந்து நல்லா சீதோஷ நிலை நல்லா இருக்குது மலையில் கிராமத்தில். இது மாதிரி ஸ்டாஃபுங்களை போட்டு செஞ்சு கொடுத்தா நல்லா வருமானம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளியில் போய் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இங்கேயே வந்து எல்லா வருமானமும் இங்கேயே இருக்குது. நம்ம மண்ணிலே எல்லாமே இங்கேயே இருக்குது.